ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் தமிழ் மாதங்களில் ரொம்பவே விசேஷமான தை மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் தை மாத ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு, அதாவது ஆங்கில புத்தாண்டு பிறந்திருந்தாலுமே கூட தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் தை மாதம் அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமானது. அறுவடை திருநாள், தமிழர் திருநாள் என விழாக்கள் நிறைந்த இந்த தை மாதம் அப்படிங்கிறது எல்லா மக்களாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தாங்க. அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோடு வந்து காத்துட்ருக்கோம். அதனாலேயே இந்த தை மாதம் வரைக்கும் காத்திருந்து முக்கியமான முடிவுகளை எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த பதிவில் ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, மேலும் இந்த தை மாதம் என்னென்ன சிறப்புகளை எல்லாம் அடக்கியிருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் அனைவருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய நாட்டில் பொதுவாகவே எந்த ஒரு நல்ல செயல் செய்கிறதா இருந்தாலுமே அதை தை மாதத்தில் தான் வந்து ஆரம்பிப்பாங்க. அதுதான் வழக்கமும் கூட. இந்த மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை வந்து தொடங்குறார். அதாவது உத்தராயண காலம் ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்களுடைய உலகிற்கு தட்சிணாயனம் சொல்லக்கூடிய 6 மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம்னு சொல்லக்கூடிய மாதம் பகல் காலமானது ஆரம்பமாகும். இதுதான் வந்து தை மாதத்தினுடைய மிகப்பெரிய பெருமையாகவே வந்து சொல்லப்படுது.
மேலும் இந்த தை மாதத்தின் பொழுதுதான் பித்ருக்களுடைய உலகின் கதவானது திறக்கப்படும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது ஆடி மாதத்தில் விதைத்த நெல்லை தை மாதத்தில் தான் அறுவடை வந்து செய்வாங்க. அதனால தான் இந்த மாதத்தை அறுவடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அறுவடையால் மகிழ்ச்சி மிகுந்த மக்கள் தங்களுடைய கடவுள்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக தான் இந்த மாதத்தில் பல்வேறு விதமான விழாக்களையும் வழிபாடுகளையும் வந்து செய்கிறாங்க. இதில் முக்கியமான ஒன்று தான் தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம், தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் சபல ஏகாதசி, புத்திராத ஏகாதசி, பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, சாவித்திரி கௌரி விரதம் போன்ற வழிபாட்டு முறைகளையும் வந்து செய்துட்ருக்காங்க. மேலும் இந்த தை மாதத்தை தரையும் குளிரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்தினுடைய குளிரையும் பனியும் குறிப்பிட்டு வந்து சொல்லுவாங்க. மற்ற மாதங்கள்ல எல்லாம் தரையில படுத்து புரண்டாலுமே கூட இந்த தை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இருக்கக்கூடிய நாட்களில் நம்மளால் வெறும் கட்டாந்தரையில் கால் கூட வைக்க முடியாது. அதாவது அந்த அளவுக்கு குளிரும் பனியும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த மாதத்தினை மகர மாதம் அப்படின்னு கூட அழைப்பாங்க. மகரத்துக்குள்ள சூரியன் நுழையக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுது.
ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது பூமியை ரெண்டாக வந்து பிரிப்பது போல ஆகாயத்தையும் வந்து ரெண்டாக வந்து பிரிப்பாங்க. அதில் சூரியன் ஒரு பகுதியாகவும் சந்திரன் ஒரு பகுதியாகவும் வந்து காணப்படுறாரு. அதில் மகரத்தில் இருந்து கடகம் வரை சந்திரனுடைய பகுதிக்குள்ளே வரக்கூடிய அவைகள் சந்திராதிக்குரியவை அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய தை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த தை மாதம் முருகப்பெருமானுக்காக தைப்பூச விரதம் இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ஸோ ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் 9வது இடத்துல வந்து காணப்படுறாரு. அதாவது இது தாய் தகப்பனுடைய ஆசி உதவிகள் ஆகியவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங். அதனால் அவங்களுடைய உதவிகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்கும். மேலும் வாழ்க்கை பாதையில் முன்னோர்களுடைய வழிகாட்டுதல் மூலமாக வெளிச்சம் பாய்ச்சக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு வந்து இருக்கும். சூரியன் 9வது இடத்துல இருந்து கொண்டு உங்களுடைய 3வது இடத்தை தான் பார்க்குறாரு. 3வது இடத்தை சூரியன் பார்க்கும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கும். மேலும் இந்த நாட்களில் இளைஞர்களுக்கு தைரியம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்து காணப்படும். ஸோ தைரியத்தை கொண்டு எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் வந்து பார்க்குவாங்க. சூரியனுடைய பார்வை கடகத்தில் இருக்கிறதுனால அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த நாட்களில் அரசாங்கத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், ஒப்பந்தங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு துறை சார்ந்த வகைகளில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்குமே எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாகவே வந்து அமையும். மேலும் உடல்நலம் பாதிப்பால் அவதிப்பட்டவர்கள் கூட தற்காலத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடை வந்து பார்ப்பீங்க. ஸோ தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாகவே காணப்படும். சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. 9 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது 10வது இடத்துல உங்களுக்கு வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால தந்தை வழி சொத்துக்கள், தாய் வழி உறவுகளால் மிகப்பெரிய பயன் வந்து அடைய போறீங்க. சூரியனும் சந்திரனும் அருகருகே அமைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலுமே கூட எதிலும் யோசித்து நிதானமாக திட்டமிட்டு நீங்கள் முடிவுகளை எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் பார்க்கலாம். ஸோ மேலும் இந்த காலகட்டங்களை நீங்கள் கவனமாகவும் வந்து இருக்க வேண்டும். 11வது இடத்துல ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதனால் ரிஷபராசி அன்பர்களே, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு புதிய விதமான வேலை வாய்ப்புகளும் வந்து கிடைக்க இருக்கு. வெளிநாடு போகணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய அன்பராக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வெளிநாடு போகிறதுக்கான முயற்சியில் நல்ல செய்தியானது கிடைக்கும்.
மேலும் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் நிதானமாக வந்து கையாளணும். வரக்கூடிய வாய்ப்புகளை பதற்றத்தை எல்லாம் தவிர்த்துட்டு கவனமாக நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு நிலைக்கு வந்து மாற முடியும். பல்வேறு வகையிலும் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய தமிழ் மாதமான தை மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளானது கிடைக்கும். மேலும் பல ஆண்டு காலமாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா தை மாதம் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளானது கிடைக்க இருக்கு. ஸோ கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்புகளும் வந்து உருவாகும். நீண்ட காலமாக செல்ல நினைத்த கோவில்கள், சொந்த பந்தங்கள் இவங்களை எல்லாத்தையுமே நீங்கள் இந்த நாட்களில் வந்து சந்திக்கக்கூடிய அருமையான ஒரு காலகட்டமும் கூட. அதே போல் கணவன் மற்றும் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே நீங்கி மிகப்பெரிய அந்யோன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கினாலே போதும், நல்லபடியான வாழ்க்கையில் வந்து இருக்க முடியும். ஸோ ஒன்றாக இணைந்து பயணிக்கக்கூடிய அற்புதமான தருணங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த நாட்களில் வந்து கிடைக்க இருக்குது. பலருக்கும் பார்த்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகளானது தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தை மாதம் நிச்சயமாக உங்களுக்கு திருமண யோகத்திற்கான அமைப்புகளும் இருக்குது. அதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு வரன் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு நிலையில் முயற்சிகள் வந்து செய்யுங்க, நல்லபடியாக அமையும். குடும்ப உறவுகளால் மிகப்பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாக இருக்குது. மேலும் குரு பகவான் மகரத்தை பார்க்குறாரு, சிவ ஆட்சியம் அமைப்பானது ஏற்பட இருக்குது. இதனால் புதிய வகையில் கடன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதனால் புதுவிதமான கடன்கள் வாங்குறதா இருந்தால் எதற்காக வாங்குகிறோம் அப்படின்றத யோசிங்க. அனாவசியமாக வாங்கி நீங்கள் திரும்பவும் கடன் சுமைகளை வந்து ஏற்க வேண்டாம். ஏற்கனவே பெற்ற கடன்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதையும் அடைப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து உருவாகுங்க. மேலும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தியானது ஏற்படும். புதுசாக வீடு கட்டுவதற்கான முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. ஸோ தை மாதம் நீங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் புதுசாக வீடு வந்து கட்ட ஆரம்பிக்கலாம். ஒரு சிலர் அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக அவ்வப்போ உங்களுக்கு லேசான பிரச்சனைகளானது வந்து செல்லலாம். ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது தான். இந்த நாட்களில் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் 10வது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சின்ன பிரச்சனைகளை கூட பெரிய அளவுக்கு யோசித்து கவலை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் நிதானமாக இருங்க. இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு அதை பற்றியெல்லாம் பெருசாக யோசிக்காமல் மற்றவற்றில் வந்து கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து கடந்து வரலாம். மொத்தமாக ரிஷபராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான், ராகு பகவான், குரு பகவான் இந்த கிரக அமைப்புகளுடைய பார்வையின் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த தை மாதத்தில் கிடைக்க இருக்குது, இந்த நாட்களில் நீங்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றிகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட உங்களுடைய மனதில் அப்பப்போ ஏதாவது ஒரு கவலைகளானது வந்து போய்கிட்டு தான் இருக்கும். ஸோ மேலும் இந்த போன்ற கவலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடாது. இந்த கவலைகளை எல்லாம் நீக்குவதற்காக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாமே வந்து தெரித்தோடும், வேகமாக நீங்கள் முன்னேறுவதற்கு உதவியாக இருக்கும்.
முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான தை மாதத்தில் இந்த தைப்பூச நாளில் கண்டிப்பாக நீங்களும் விரதம் இருங்க. உங்களுக்கு உரிய கடவுளாகவும் முருகப்பெருமான் தான் அமர்ந்திருக்காரு. ஸோ தவறாமல் தை மாதத்தில் முருகன் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஸோ இந்த வாய்ப்புகளை எல்லாம் நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாமே நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் தவறாமல் வந்து பகிர்ந்துக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது காணப்படுது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.